ஹாய் கைஸ், நேற்று நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன் நமக்கு வந்து ஒரு 6 ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது தாங்க நான் கொரியர் போட்டிருந்தேன், அதுதான் நமக்கு வந்திருக்கு. இது வந்து பெரிய பார்சலாகவே வந்திருக்கு. 6ன்றதால வந்து தனித்தனியாக பாக்ஸில் போட்டு கொடுத்துருக்காங்க. அதுதான் நான் இப்போ பிரித்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்க போகிறேன். கேமரா வந்து நானே செட் பண்ணி பிடிக்கிறதால சரியாக வருதா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. அதனால நான் அப்பப்போ எடுத்து செக் பண்ணி பார்த்துப்பேன். நமக்கு வந்து இந்த 6 பாக்ஸ் தான் வந்திருக்குங்க. 6 பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டேபிள்ஸ் தான் இருக்குது. அந்த டேபிள்ஸ் வந்து நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு பிரித்து காமிக்க போகிறேன். அப்படியே நானும் செக் பண்ணி பார்த்துக்க போகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வெறும் பாக்ஸா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டவுட் கூட இருக்கலாம். வெறும் பாக்ஸ்லாம் இல்லை, அதுக்குள்ளே டேபிள்ஸ் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது வந்து ஒன்று ஒன்றா பிரித்து எல்லா டேப்பும் ரிமூவ் பண்ணி அதுக்கப்புறம் பிரித்து செக் பண்ணி பார்க்குறதுன்றது ஒரு கஷ்டமான விஷயம் தான். அதுக்கப்புறம் திருப்பியும் எப்படி இருக்கோ அந்த மாதிரி நான் பேக் பண்ணி வைக்கணும். எப்படி இருந்தால் என்ன, அப்படியே அமுச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அனுப்ப வந்து மனசு இல்லை. நமக்கும் மனசாட்சி இருக்குது. அதனால் வந்து நம்ம செக் பண்ணி தான் அனுப்பணும். எதனா டேமேஜ் இருந்தால் நமக்கு தான் ரிட்டர்ன் வரும். அது மட்டும் இல்லாமல் அவங்கள கூட ஏமாற்றக்கூடாது. அதனால வந்து நான் எல்லாமே பிரித்து செக் பண்ணி பார்த்துப்பேன். எல்லாமே சரியாக இருக்கா, எந்த டேமேஜுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து செக் பண்ணி பார்த்துப்பேன். நாம் வந்து இப்படியெல்லாம் யோசித்து இந்த மாதிரி பேக் பண்ணி அனுப்புகிறோம். ஆனால் வந்து நமக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறவங்க வந்து எப்படி டேமேஜாக கொடுக்குறாங்க, எப்படி வந்து மாற்றி அனுப்புகிறாங்க அப்படிலாம் நீங்கள் நம்ம வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. நாம் அமிச்ச பொருள் இல்லாமல் மாற்றி அமிச்ச பொருள் வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன். அது வந்து டேமேஜ் ஆன பொருள் வந்து நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். அதையுமே நான் வந்து லாங் வீடியோவில் இன்னொரு நாள் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். அப்போ நீங்களே தெரிஞ்சுப்பீங்க எவ்வளோ டேமேஜ் ஆகி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் பார்த்து நான் என்ன யோசிக்கிறேன்னா, அவங்கவுங்க பொருள் மட்டும்தான் அவங்க பத்திரமா வச்சுப்பாங்க போல இருக்குது. வேறு யாருதுன்னா இருந்தால் எப்படின்னா போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். நான் எல்லாமே ஓப்பன் பண்ணி இதில் வந்து டேபிள்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நான் எல்லா பாக்ஸுமே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அந்த டேபிள்ஸ் கூட நான் எல்லாமே பிரித்து பார்த்துட்டேன். அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு இதில் ஜாயின் பண்ணல. ஏன்னா வீடியோ வந்து ரொம்பவே லாங்காக போயிடும், அப்புறம் போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால வந்து நான் இதில் ஜாயின் பண்ணாமல் வெறும் வந்து ஓப்பன் பண்ணி மட்டும் காமிக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா ஆன் பண்ணிவிட்டு ஃபோன் வந்து ஒரு இடத்துல செட்டில் பண்ணி வச்சிருவேன். அதுக்கப்புறம் எப்படி ரெக்கார்ட் ஆகுது என்னன்னு சொல்லிட்டுலாம் எனக்கு தெரியாது. நான் ரெக்கார்டு வந்து ஆன் பண்ணி விட்டுருவேன். பசங்க இப்போ வீட்டில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு சொல்வேன் நானே வீடியோ எடுத்து கொடுக்க சொல்லி. ஒரு ஒரு சமயத்தில் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக எடுப்பாங்க, ஒரு ஒரு சமயத்தில் வந்து போங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்கள நான் வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுருவேன். நானே வந்து இந்த மாதிரி எங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நானே வீடியோ எடுத்துப்பேன். அதனால் கொஞ்சம் ஏறக்குறைய இருந்தால் வீடியோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே வீடியோவில் சொல்லியிருப்பேன், எனக்கு வந்து பேக் பண்ணுறது கூட வந்து பெரிய விஷயமா இருக்காது. இந்த டேப் பிரிக்கிறது தாங்க பெரிய விஷயமா இருக்கும். எங்கே போய் ஒட்டிக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. அது திருப்பியும் வந்து பிரிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவேன். ஒரு வழியாக கண்டுபிடிச்சி பிரிச்சுட்டேன். பிரித்து நம்ம இந்த பாக்ஸ்க்கு எல்லாத்துக்குமே டேப் போட்டுடலாம். இந்த வீடியோ நானும் ஒரு 2 நாள் அப்லோட் பண்ணணும் பண்ணணும்னு பார்க்குறேன். ரெக்கார்ட் பண்ணுறதுக்கே டைமே இல்லைங்க. இன்றைக்கி எப்படின்னா வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிடணும், ரெக்கார்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு முடிவோடு தான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி கண்டிப்பாக அப்லோட் பண்ணிவிடுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். என்னடா இது வாய்ஸ் வந்து தூங்கி வந்து ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆமாங்க, நான் தூங்கி வந்து தான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா காலையிலே வந்துக்கிறதால கொஞ்ச நேரம் படுத்துப்பேன். ஏன்னா 5:30க்கே வந்து லஞ்ச், அதுக்கப்புறம் டிஃபன் எல்லாமே முடிஞ்சிடும். வீட்டு வேலையெல்லாம் கூட முடிஞ்சிடும். ஒரு 7:30க்கெலாம் வந்து எல்லாமே ஃபினிஷ் ஆகிடும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் போய் படுத்துருவேன். ஏன்னா பசங்களுக்கும் ஸ்கூல் லீவ் தான். அதனால் வந்து அவங்க கூடவே நான் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்துப்பேன். அந்த மாதிரி படுத்து வந்து தாங்க இப்போ நான் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால தான் வாய்ஸ் கொஞ்சம் தூக்கி மூஞ்சி வாய்ஸ் மாதிரி இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெயில் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இங்கே மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயும் அப்படி தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். வெயில் வந்து அதிகமாக இருக்கிறதால அப்பப்போ தண்ணி குடிச்சிட்டே இருங்க. தண்ணி வந்து எவ்வளோ குடிக்கிறோமோ அவ்வளோ நல்லது. இந்த வெயிலுக்கு முக்கியமாக ப்ரெக்னன்சி லேடிஸ், அதுக்கப்புறம் வயசானவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சேஃபாக இருங்க. நிறைய வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. வெயிலில் அதிகமாக சுற்றுறீங்கன்னா அவங்களும் கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. அது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். தண்ணி மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நீர் சத்தான பொருள்லாம் நிறையவே சாப்பிடணும். இந்த வெயிலுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதாவது பார்த்திங்கன்னா தர்பூசணி பழம், அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய், இந்த மாதிரிலாம் நிறைய நீர் சத்துள்ள பொருள்லாம் நிறைய சாப்பிடுங்க. இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா, இதெல்லாம் நீங்கள் சொல்லி தான் நாங்கள் செய்யணுமா அப்படின்னு கேட்காதீங்க. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருந்தப்போ வந்து நான் டாக்டர் கிட்ட போனப்போ எனக்கு வந்து இந்த அட்வைஸ்லாம் சொன்னாங்க. அது வந்து நான் உங்ககிட்ட சொல்லலாம், உங்களுக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணிக்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை. நான் ஒரு ஒரு டைமும் ஆர்டர் வரும்போது உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிகிட்டே இருப்பேன். இந்த மாதிரி எனக்கு ஆர்டர் வந்திருக்கு, இந்த மாதிரி ரிட்டர்ன்ஸும் வந்திருக்கு, இந்த மாதிரிலாம் எல்லாமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். கூப்பன் டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். கூப்பன் டைம் முடிஞ்சு கூட எனக்கு ஆர்டர்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸாக வந்து எனக்கு ஆர்டர் வரவே இல்லை. இதே மாதிரி தான் எனக்கு கூப்பன் டைமிங் முடிஞ்சு 2 நாள் வந்து எனக்கு ஆர்டர் வரல. நான் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி நான் வெயிட் பண்ணி பார்த்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா தானாகவே எனக்கு ஆர்டர் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு 2 டேஸ் கேப் வந்திருக்கு. பார்க்கலாம். இப்போ கூட நான் வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்க போகிறேன். எதுவுமே வந்து ஸ்டெப் எடுக்க போகிறதில்ல. அப்போ இனிமேல் எந்த வீடியோஸும் வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் இல்லைங்க. ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். நான் ஒரு முக்கியமான விஷயம் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னோட யூடியூப் சேனலை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா நான் முதல்ல ஒரு சேனல் வந்து ரன் பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து என்னோட ரெண்டாவது சேனல் தான். இப்போ நம்மக்கிட்ட நம்ம முதல் சேனல் இருக்கா இல்லையா, அதை ரன் பண்ணிகிட்டு இருக்கேனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். நான் ஃபஸ்ட்டு வந்து MARS Corner அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருந்தேன். இப்போ இருக்கிறது கூட அதே நேம் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, அதே நேம் தான். ஆனால் வந்து எனக்கு கொஞ்ச நாளைக்கு வந்து அது யூஸ் ஆகலை. அப்புறம் தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அப்போ அந்த சேனலுக்கு என்ன தான் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வந்து சூப்பராகவே ரன் பண்ணிகிட்டு இருந்தேங்க. அந்த சேனல் வந்து விலாக்ஸ்லாம் போட்டு ரொம்பவே சூப்பராக ரன் பண்ணிகிட்டு இருந்தேன். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற யூடியூபர் அச்சீவர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஆரம்பித்த நேரத்தில் தான், ஆரம்பித்த நேரத்தில்னு சொல்கிறத விட அதுக்கு கொஞ்சம் அப்புறம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ தான் நானும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நானும் ஸ்டார்ட் பண்ணி சூப்பராகவே வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருந்தேன். நல்லா தாங்க வியூஸ்லாம் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இன்னும் நல்லா வியூஸ் போகணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். ஏதாவது ஒரு கண்டென்ட் மாதிரி போடலாம் அப்படின்னு பார்த்தா அது கூட எனக்கு எதுவுமே ஞாபகம் வரல. எது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து ரீல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நாமெல்லாம் வந்து ரீல்ஸ் பண்ண முடியாது, அதனால் பசங்களை வச்சு ரீல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் நான் வந்து பசங்களை வச்சு ரீல்ஸ் பண்ணியிருந்தேன். அந்த மாதிரி நல்லா தாங்க வியூஸ்லாம் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து யோசிச்சது என்னென்னா இன்னும் நல்லா வியூஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
அதுக்காக நான் என்ன பண்ணேன்னு சொன்னால், நம்ம வீடியோஸ் வந்து ரொம்ப கிளியராக இருக்கணும், ரொம்ப யூனிக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து நான் என்ன பண்ணேன், ஒரு அப்ளிகேஷன்லேருந்து வீடியோஸ்லாம் எடுத்தேன். அந்த வீடியோஸ்க்கெலாம் நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து சாங்ஸ்லாம் கொடுப்பேன். கொடுத்து அந்த மாதிரி அப்லோட் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்குமே வியூஸ் வந்து நல்லா தான் போயிட்டு இருந்தது. எதுவுமே எனக்கு காப்பிரைட்லாம் கூட வரல. ஓகே, இந்த மாதிரியே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நான் பார்த்தீங்கன்னா ஒரு 100, அதுக்கப்புறம் 150, 200 கிட்ட வந்து நான் நிறைய ஷார்ட்ஸ் வந்து நான் அந்த மாதிரி அப்லோட் பண்ணியிருந்தேன். எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எடுத்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எனக்கு தெரியாது. அதனால நானும் அப்லோட் பண்ணிட்டேன். எனக்கு 1-2 வீடியோஸ்லேயே வந்து காப்பிரைட் கிளைம் வந்துட்டு இருந்தால் நான் வந்து அப்போவே ஸ்டாப் பண்ணிட்டு இருப்பேன். நான் வந்து அவ்வளோ வீடியோஸ் அப்லோட் பண்ணியும் எனக்கு வந்து எந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக்குமே கொடுக்கல. அதனால நானும் நல்லா தானே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்பி நானும் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாள் வந்து சேனல் ஓப்பன் பண்ணுறேன், வீடியோ அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேனல் ஓப்பனே ஆகலை, லாக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போவுமே எனக்கு சுத்தமாக டவுட்டே வரலைங்க. ஏன்னா எனக்கு எதனா வார்னிங் கொடுத்துருந்தா எனக்கு டவுட் வந்திருக்கும், இதனால தான் இப்படி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எந்த டவுட்டுமே வரல. வார்னிங் கொடுத்துருந்தா நான் அப்போவே கொஞ்சம் அலர்ட் ஆகிட்டு இருப்பேன். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் அப்லோடே பண்ணியிருக்க மாட்டேன். நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்தேங்க. ஆனால் என் சேனல் வந்து எனக்கு ரிட்டன் கிடைக்கவே இல்லை. என் ஹஸ்பண்ட்லாம் ரொம்ப டீஸ் பண்ணிட்டு இருந்தாரு, போச்சா போச்சா, நான் அப்போவே சொன்னேன் நீ தான் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து அழுவுறதா சிரிக்கிறதான்னு தெரியல. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு நானும் ஒரு ஒரு வீடியோ பசங்களெல்லாம் டார்ச்சர் பண்ணி போட்டிருப்பேன். டார்ச்சர் பண்ணுறதுன்னா அவங்க வரமாட்டாங்க வீடியோ பண்ணுறதுக்கு. நான் வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் கெஞ்சி கூப்பிடுவேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. டார்ச்சர் பண்ணுறதுனா நீங்கள் வேறு மாதிரி நினச்சிக்க போகிறீங்க, அந்த மாதிரிலாம் இல்லைங்க. அவங்க வந்து எதனா விளையாடிட்டு இருப்பாங்க, வாங்கன்னு சொன்னால் அந்த நேரத்தில் வரமாட்டாங்க. கொஞ்சம் வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கூப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோ பண்ணி அப்லோட் பண்ணுவேன்.
சொல்லி
நான் சொல்கிறது வந்து கண்டிப்பாக சின்ன பசங்களை வச்சு வீடியோ பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து ரீல்ஸ் பண்ணி போட்டிருந்தா கூட என் சேனல் வந்து தப்பிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் என்னென்னு ஃபீல் பண்ணேன்னா, இன்னும் கொஞ்சம் பெட்டராக எதனா ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினச்சி நான் இது வந்து செஞ்சிட்டேன். நான் செஞ்சது வந்து ரொம்ப ஒரு பெரிய தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்காக நிறைய வீடியோஸ் வருது, எப்படிலாம் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, என்னெல்லாம் பண்ணலாம், எப்படி பண்ணால் வியூஸ் போகும் அப்படின்லாம் வந்து நிறைய வந்து இப்போ வந்து நிறைய பேர் போடுறாங்க. அப்போது அவ்வளோ அதெல்லாம் கிடையாதுங்க. எங்களுக்கும் பார்க்கணுன்னு கூட எனக்கு தோணலை. மேபி பார்த்துருந்தா என் சேனல் வந்து தப்பிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஃபுல்லாக முடிச்சு விட்டாங்க, அந்த சேனலே என்கிட்ட இல்லை. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த MARS Corner. இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா MARS Corner அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டைட்டில் வந்து வச்சுருப்பேன். அதுக்காக வந்து சப்டைட்டிலாக வந்து Mars லைஃப் Mars பொட்டிக்குன்னு சொல்லிட்டு நான் மாற்றி மாற்றி வச்சுருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி கண்டென்ட்க்கு என்ன ஏற்ற மாதிரி இருக்கோ அந்த மாதிரி வச்சுருந்தேன். இப்போ வந்து MARS Corner அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணி ஃபிக்ஸடாக MARS Corner அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல் பேரை வச்சுட்டேன். யாருன்னா நீங்கள் வந்து YouTube channel ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த தப்பை மட்டும் எப்போவுமே பண்ணிடாதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ, உங்களுக்கு என்ன கண்டென்ட் இருக்கோ அந்த மாதிரி வீடியோஸ் மட்டும் நீங்கள் க்ரியேட் பண்ணி பண்ணுங்கள்.
அப்லோட்.
வேறு யாருதுமே வந்து வீடியோஸ் வந்து யூஸ் பண்ணாதீங்க. யூஸ் பண்ணிங்கன்னா வந்து காப்பிரைட் கொடுத்து உங்கள் சேனலையே க்ளோஸ் பண்ண நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இந்த சேனல் வந்து ஆரம்பித்தேன். திருப்பியும் வந்து பிகினர் மாதிரி நான் ஆரம்பித்தேங்க. ஆரம்பித்து திருப்பி வந்து நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண ஆரம்பித்தேன்.
நான்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு தானாகவே சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ நான் வந்து 4K சப்ஸ்கிரைபர்ஸில் இருக்கேன். நமக்கு வந்து 4K subscribers இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப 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 பெரிய thanks சொல்லிக்கிறேன். ஒரு சிலர் நினைக்கலாம் 4K தானே என்னவோ 4 லேக்ஸ் மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். நான் வந்து எனக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு சொல்லிட்டு. ஒரு ஒரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு வரது வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். யூடியூப் சேனல் வச்சிருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே அது நல்லாவே தெரியும். 1K subscriber எடுத்தாவே வந்து ஒரு பெரும் மூச்சு விட்ட மாதிரி இருக்கும், நமக்கு வந்து 1K subscribers வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எனக்கு வந்து இது வந்து பெரிய விஷயந்தான். இன்றைக்கி இருக்கிற இந்த 4K வந்து நாளைக்கு 40Kவாகவும் மாறலாம். அதுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து நம்ம வீடியோஸ் வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நிறைய விஷயம் பேசிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். நான் இந்த ஆர்டரை வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி பேக் பண்ணிட்டேன் பாருங்கள். நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃபஸ்ட்லேருந்தே. நான் 6 பாக்ஸும் வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே சுற்றி டேப் பண்ணிட்டேன். டேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பாக்ஸாக வந்து நான் அரேஞ்ச் பண்ணி நான் வந்து பேக் பண்ணிட்டேன். என்கிட்ட வந்து ஒரு பெரிய சிங்கிள் பாக்ஸ் இருந்திருந்தால் நான் இந்த 6 ஆர்டருமே வந்து ஒரே பாக்ஸில் போட்டு பேக் பண்ணிகிட்ருப்பேன். என்கிட்ட அந்த மாதிரி பெரிய பாக்ஸ் இல்லை, அதனால் வந்து நான் இந்த மாதிரி வந்து பேக் பண்ணியிருக்கேன். இதுவும் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு பாக்ஸில் வச்சு பேக் பண்ண மாதிரி தான் இருக்குது. அதனால் ஒன்றும் டென்ஷன் இல்லை. இது வந்து நமக்கு கண்டிப்பாக சேஃப்டியாக போய் சேர்ந்துடும். அதுதான் வந்து நமக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். பாக்ஸில் போட்டாலும் அவ்வளோ சேஃப்டியாக போய் சேருமான்னு தெரியாது. நான் அந்த மாதிரி டேப் பண்ணியிருக்கேன், நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நமக்கு 4 ஆர்டர் அந்த மாதிரி வந்தால் நான் வந்து ரெண்டு ரெண்டு பாக்ஸாக நான் வந்து அமேசான் கவரில் போட்டு அதை பேக் பண்ணி அனுப்பிச்சிருவேன். இந்த மாதிரி 5-6 ஆர்டர் வரும்போதெல்லாம் நான் இந்த மாதிரி தாங்க வச்சு பேக் பண்ணுவேன். அதனால் சேஃப்டியாகவே போய் சேர்ந்துருக்கு. எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல, எந்த ரிட்டனுமே வரல. அதனால் வந்து இதுவும் ரொம்ப சேஃப்டியாக போய் சேர்ந்துரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி பேக் பண்ண வீடியோஸ்லாம் நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா போய் பாருங்கள். நமக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்து 2 டேஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இதுக்கப்புறம் ஆர்டர்ஸ் வந்தால் நான் கண்டிப்பாக பேக்கிங் வீடியோஸ் வந்து உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா வேறு வீடியோஸ் நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். இதே மாதிரி உங்கள் சப்போர்ட்டை எப்போவுமே கொடுத்துட்டே இருங்க. நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.